காடை பிரியாணி குக்கரில் செய்ய போகிறோம். ஒரு ஸ்டவ்வில் குக்கரை போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை 2, ஏலக்காய் 2, பிரிஞ்சி இலை 2 எல்லாத்தையும் இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். கிராம்பும் ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கணும். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச பெரிய சைஸ் வெங்காயம் 6 வெங்காயத்தை அது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். அது கூடவே ஒரு 6 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டோம். நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கி வந்ததும் 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அது கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு 6 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்ச காடையை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து இதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கணும். காடையை ஒரு வதக்கு வதக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் போடணும். காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். பிரியாணி மசாலா ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கி விட்டு வதங்கி வரணும். அந்த பச்சை வாசனை, அந்த மிளகா பொடி வாசனை, மசாலா வாசனைலாம் நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
3 கிளாஸ் அரிசி கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்ச அரிசியை எடுத்து அது கூட சேர்த்துக்கணும். 3 கப் அரிசிக்கு 6 கப்பு தண்ணி அளந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கணும். அது மேலேயே புதினாவும் கொத்தமல்லி தழையும் 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கணும். சேர்த்து குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு 4 விசில் வரணும். வந்ததும் சுட சுட சூப்பரான காடை பிரியாணி ரெடி ஆயிடுது.